குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். ஜென்ம நட்சத்திர தோஷமும் பரிகாரமும். புரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்கள் சிறிதளவு தோஷம் உள்ளது. நான்காவது பாதத்தில் முதல் எட்டு நாழிகைக்குள் பிறந்தால் சிசுவின் தாய்க்கு கண்டம். அதுவும் முதல் குழந்தை எனின் தோஷம் அதிகம். இதற்கு தங்கத்தை தானம் கொடுக்க வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தோர் செல்வத்தில் சிறந்தோங்க. லட்சுமி குபேர பூஜை மேற்கொள்ள வேண்டும். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள குபேர லிங்கத்தையும் சீர்காழி அருகில் உள்ள ஸ்ரீ லட்சுமிபுரீஸ்வரரையும் வழிபடுவது சிறந்தது. மேலும் ஜோதிடம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள், சூரிய சித்தாந்தம் அடிப்படையில் ஜோதிட சாஸ்திரம் கற்க விருப்பம் உள்ளவர்கள் மற்றும் பஞ்சபூதங்களை அடக்கியாலும் பஞ்சபட்சி சாஸ்திரம் முறையாக கற்க விருப்பம் உள்ளவர்களும், பிரபஞ்சத்தில் உள்ள நவ கிரகங்களின் மின்காந்த கதிர்வீச்சு அலைகளை நம் உடம்பில் ஈர்க்கும் அரிய கலையை கற்க விருப்பம் உள்ளவர்களும் வீடியோவில் உள்ள கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் ஜாதகம், திருமண பொருத்தம், என் கணிதப்படி பெயர்.